அன்பான நேயர்களே, உங்களுடைய மாங்கல்யம் திருமாங்கல்யத்துக்கு நீண்ட ஆயுளையும் மிகப்பெரிய உயிரும் கொடுக்கக்கூடிய கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான். சில பேர் தூக்கத்தில் மாங்கல்யம் கீழே தவறிடுதுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறீங்க. சில பேர் தண்ணி தெளித்து பெருக்கும்பொழுது மாங்கல்யம் கீழே விழுந்துடுதுங்க. சில பேர் தூக்கத்தில் வந்து மாங்கல்யம் வந்து உடஞ்சிடுது, அதனால் எங்களுடைய கணவருக்கு ஏதாவது ஆபத்தா, என் திருமாங்கல்யத்துக்கு ஏதாவது ஆபத்தான்னு பல பேர் என்னிடம் கேட்கிறார்கள். அதற்கு ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம நினச்சி எதுவுமே நடக்க போகிறதில்லை. ஒருவேளை உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது திருமாங்கல்யம் தூக்கத்திலேயோ அல்லது தவறியோ அல்லது திருமாங்கல்யம் உடைவதோ ஏற்படுகின்ற பொழுது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்ற வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்ற முருகப்பெருமானை நீங்கள் சென்று கணவனுடன் சென்று அன்று உங்கள் கணவன் பெயருக்கு ஒரு அர்ச்சனை செய்து ஒரு சின்ன தங்கத்திலோ அல்லது வெள்ளிலேயோ ஒரு நகை எடுத்து அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைத்து வணங்கிவிட்டு அந்த மாங்கல்யத்தை அந்த நகையை நம்ம போக்கின்ற பொழுது அந்த மாங்கல்ய தோஷம் நீங்கிவிடும். ஆக தனி முருகனை போய் நாம் வழிபாடு பண்ண கூடாது. அதே போல் நீங்கள் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கின்ற முருகப்பெருமானை பார்த்து நாம் அர்ச்சனை செய்கின்ற பொழுது அந்த திருமாங்கல்யத்தினுடைய தோஷங்கள்லாம் நீங்கி கணவனுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஒரு உயிர் ஒரு சிறப்பும் அந்த முருகப்பெருமான் வழங்கி கொண்டிருப்பார். அதனால் நீங்கள் அதை பற்றி திருமாங்கல்யம் கீழே விழுந்துருது உடஞ்சிருதுன்ற கவலையை விட்டுட்டு சிறப்பாக இருங்க, தைரியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.